வணக்கம், வாழ்க வளமுடன். முருகரோட ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை போகிறதுக்காக வந்திருக்கிறோம். இது வழியாக தான் மேலே போகணும். கீழே கள்ளழகர் இருக்கிறாரு. மேலே பழமுதிர்ச்சோலை ராக்காயி அம்மன் தீர்த்தம் அப்படின்னு கோயிலும் மேலே தான் இருக்குது. இது கோயில் பஸ்ஸுங்க. இதில் போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு பத்து ரூபா டிக்கெட்டு வாங்குறாங்க. மேலே போயிலே பாருங்கள், அந்த பிளேஸ் என்ன அருமை. அதுவும் லைட்டாக மழை சாரல் பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த பிளேஸை பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. பழமுதிர்ச்சோலை வந்தாச்சு. இதுதான் வெளி கோபுரம். இது வந்து உள்ள கோயிலுங்க. இதுக்கு நேராக தான் சாமி இருக்கார், முருகர் இருக்கார். அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏத்தாப்புல அவ்வளோ அருமையாக இருந்தார். இந்த கோயில் பக்கத்துலேயே பெரிய மண்டபம் மாதிரி கட்டி விட்ருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. சஷ்டி விரதம் இருக்கிறவங்க இது அங்கே தங்கியிருப்பாங்களா என்னன்னு சரியாக தெரியல. வரும்போதே பிளேஸை பார்த்துக்கிட்டே இருந்தோமா, ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான், எங்கள் நாத்தனா பிள்ளைங்க, என் பசங்க நன் நடந்து வந்துட்டோம். ஒரு ஒம்பது பேர் போனோம். அஞ்சு பேர் பஸ்ஸில் வந்துட்டாங்க. நாலு பேர் பஸ்ஸில் வந்துட்டாங்க. நாங்கள் அஞ்சு பேர் நடந்து வந்துட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் பிளேஸு. கீழே வரும்போது இருட்டிருச்சு. இங்கே கள்ளழகர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். முன்னாடி பதினெட்டாம் படி கருப்பசாமியும் கோயில் இருக்குது, அங்கே வீடியோ எடுக்கலை. இது வந்து கள்ளழகர் கோயில் கோபுரம். உள்ள கோயிலுக்குள்ளே வந்தோடனே யானை பாருங்கள், வெளியில் கோயிலுக்குள்ளே வந்துட்டு வெளியே போகுது. இதெல்லாம் கட்டுறதுக்கு அந்த காலத்தில் என்ன கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. அதில் இந்த கோயிலெல்லாம் காப்பாற்றணும். நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியமான கோயில் இது. அந்த கோயிலோட அமைப்புங்க. அந்த கோயில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு டெமோ கோயிலுக்குள்ளேயே வச்சுருக்குறாங்க. திருச்செந்தூர்லலாம் இதை மாதிரி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க கோபுரம், நடுவில் கருப்பசாமி கோயில்னு நினைக்கிறேன். அது சாமி கும்பிட்டு ரூமுக்கு வந்துட்டோம். இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ரூமு. மறுநாள் மீனாட்சி அம்மன் கோயில் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ரூமுக்கு வந்து தங்கிட்டு காலையில் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயாச்சு. மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம் பாருங்கள். உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க அளவு இல்லை. இந்தா இங்கே இந்த ரூமில் செல்லெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க. அந்த கோயிலுக்குள்ளே அவ்வளோ அருமையாக நீட்டாக அழகாக வச்சுருக்காங்க. ஆனால் கோயில் போகிற பாதையை பார்த்தீங்கன்னா அப்பா. இது நாங்கள் தங்கியிருந்த ரூமு. உள்ளேயே இருந்து பார்த்தோன்னா அந்த நாலு கோபுரமும் ரூமுக்குள்ளேயே இருந்து பார்த்தா அழகாக தெரியுது. லாஸ்ட் ரூமில் தங்கியிருந்தோமா, அப்படி பெட்டில் இருந்துக்கிட்டே அந்த கோபுரத்தையே பார்க்கலாம். அந்த அழகாக ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக லைட் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் கோபுரம். இதுக்கு முன்னே நாங்கள் என்னென்ன மதுரையில் பார்த்தோம், எந்த பிளேஸெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கிறேன், அதை போய் பார்த்துக்கோங்க.
அவ்வளோதான். மதுரைக்கு டாட்டா பாபாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இது பைபாஸ் ரோடு பாருங்கள். இதெல்லாம் ஓரளவுக்கு நீட்டாக நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த கோயிலுக்கு போகிற இடத்த பார்த்தீங்கன்னா குப்பை, சாக்கடை தண்ணி, அது எல்லாம் ஒன்றா கலந்து அப்பா குளிச்சுட்டு சுத்தமாக கோயிலுக்கு போகிறோம். அதெல்லாம் தாண்டி தான் உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் சுத்தம் மெயின்டைன் பண்ணணும். எவ்வளோ பிரபலியமான கோயில் அம்மா மீனாட்சி அம்மா கோயில். அந்த இடம் கோயில் உள்ளே நல்லா இருக்குது. Thank you.